പട്ടുമല - ചൂളപ്പരട്ട് കുടിവെള്ള പദ്ധതിയുടെ നിർമ്മാണ പ്രവർത്തനങ്ങൾ പൂർത്തീകരിച്ച് ഇന്ന് നാടിന് സമർപ്പിച്ചു. അഴുത ബ്ലോക്ക് പഞ്ചായത്തിന്റെ കുടിവെള്ള പദ്ധതിയുടെ ഭാഗമായി ബ്ലോക്ക് പഞ്ചായത്ത് ഡിവിഷൻ മെമ്പറും അഴുത ബ്ലോക്ക് പഞ്ചായത്ത് വികസനകാര്യ സ്റ്റാൻഡിംഗ് കമ്മിറ്റി ചെയർമാനുമായ സബിത ആന്റണിയുടെ ഫണ്ടിൽ നിന്നും തുക വകയിരുത്തി നിർമ്മാണ പ്രവർത്തനങ്ങൾ പൂർത്തീകരിച്ച പട്ടുമല - ചൂളപ്പരട്ട് കുടിവെള്ള പദ്ധതി ഇന്ന് നാടിന് സമർപ്പിച്ചു. രണ്ടായിരത്തി ഇരുപത്തൊന്ന് ഇരുപത്തിരണ്ട് സാമ്പത്തിക വർഷം മുതൽ ഈ സാമ്പത്തിക വർഷം വരെ ഈ കുടിവെള്ള പദ്ധതിക്കായി വിവിധ ഇനത്തിൽ ഫണ്ടുകൾ വകയിരുത്തിയാണ് നിർമ്മാണ പ്രവർത്തനങ്ങൾ പൂർത്തിയാക്കാൻ കഴിഞ്ഞത് എന്നും കുടിവെള്ള പദ്ധതിക്ക് വേണ്ട മുഴുവൻ കാര്യങ്ങളും ഓരോ ഘട്ടത്തിലും ചെയ്തുകൊണ്ടാണ് ഈ പ്രവർത്തനങ്ങൾ പൂർത്തീകരിക്കാൻ കഴിഞ്ഞത് എന്നും സബിത ആന്റണി പറഞ്ഞു. വിവിധ ഘട്ടങ്ങളിലായി ഇരുപത്തിമൂന്നര ലക്ഷം രൂപ ചെലവഴിച്ചാണ് ഈ കുടിവെള്ള പദ്ധതി സാക്ഷാത്കരിച്ചത്. വർഷങ്ങളായി കുടിവെള്ളക്ഷാമം നേരിടുന്ന മുപ്പത്തിയഞ്ച് കുടുംബങ്ങൾക്ക് ഈ പദ്ധതി മൂലം അവരുടെ കുടിവെള്ളക്ഷാമത്തിന് പരിഹാരം കാണാൻ കഴിയുമെന്ന് കുടിവെള്ള പദ്ധതിയുടെ ഉദ്ഘാടന കർമ്മം നിർവഹിച്ചുകൊണ്ട് ഇടുക്കി ജില്ലാ പഞ്ചായത്ത് അംഗം എസ് പി രാജേന്ദ്രൻ പറഞ്ഞു. പീരുമേട് ഗ്രാമപഞ്ചായത്ത് പതിനൊന്നാം വാർഡ് അംഗം എൽ സി ശേഖർ ചടങ്ങിൽ അധ്യക്ഷയായിരുന്നു.
இந்த வார்டு மெம்பர் திருமதி எல்சி அவர்கள் இந்த திட்டத்தை இங்கே கொண்டு வந்து பல பல திட்டங்களாக கொண்டு வந்து இதை நிறைவேற்றிய பிளாக் மெம்பர் வெகுமானப்பட்ட பிளாக் மெம்பர் சவிதா அவர்களுக்கும், அதே போன்று இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களுக்கும் பெரியோர்களுக்கும் நன்றியை தெரிவிப்பதோடு, நான் ஜில்லா பஞ்சாயத்து மெம்பராக இங்கே வந்த பிறகு ஏகதேசம் நாற்பது லட்சம் ரூபாய்க்குள்ள வேலைகளை பட்டுமலை ரோடுக்கு மாத்திரம் நாற்பது லட்சம் ரூபாயும், அதே போன்று இந்த பகுதியில் உள்ள பீர்மேடு பஞ்சாயத்தில் எனக்கு கிடைத்த அந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி ஏகதேசம் ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு கூடுதல் வளர்ச்சி பணிகளை கொண்டு வர்றதுக்கு எனக்கு எல்லா பொதுமக்களிடத்திலும் பிரத்யேகமாக எல்டிஎஃப் தோழர்கள் எனக்கு அளித்த ஆதரவின் பிரகாரம் நமக்கு செய்ய முடிந்தது.
அந்த லைன்ல வர்கீஸ் அந்த ஓசை நட்டுக்க வச்சிருந்தேன். நீ எந்த பாத்திரத்தை தூக்கிட்டு?
குறிப்பாக நமது அரசாங்க மேல்நிலை பள்ளியில், நடு உயர்நிலை பள்ளியில் ஏகதேசம் ஒரு கோடி ரூபாய்க்குள்ள வேலைகளை செய்ய என்னை கொண்டு முடிந்தது. இன்று கூட அந்த ஸ்கூலுக்கு வேண்டிய கம்ப்யூட்டர் மூணு கம்ப்யூட்டர் கூட இன்னைக்கு கொடுக்குறோம். பாக்கி உள்ளதெல்லாம் ஆர்டர் கொடுத்துருக்கிறதுனால யதார்த்தத்தில் வரக்கூடியது அவங்களுக்குள்ள desk, bench, printer, white board போன்ற சாதனங்களும் கூட இந்த வாரம் வந்திருக்கும். வந்துச்சுன்னா அதையும் கூட எலெக்ஷன்ஸ் தேர்தல் கமிஷனுக்குள்ள நடைமுறை சட்டம் இருந்தால் கூட ஆடம்பரமாக இல்லான்னு கூட நம்மளை கொண்டு செய்ய முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதோட இப்போ கரடிக்குழியில் வரக்கூடிய ரோடுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா வச்சு டிஎஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், கடந்த வாரத்தில் வந்துட்டு அதெல்லாம்.
ബ്ലോക്ക് പഞ്ചായത്ത് അംഗം സബിത ആന്റണി മുഖ്യ അതിഥിയായിരുന്നു. ചടങ്ങിൽ C R Soman, Y M Benny, K V Thomas, K Ayyappan, Anandan, K Varghese, Kunjumon തുടങ്ങിയവർ സംസാരിച്ചു.
News bureau, Peermade.